அன்பார்ந்த மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உமா பாலசுப்ரமணியனின் பணிவான காலை வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். தெய்வ திருமலை செங்கோட்டில் வாழும் செழும் சுடரே என்று அருணகிரிநாதர் கந்தர் அலங்காரத்தில் பாடியிருக்கிறார். அந்த திருச்செங்கோட்டில் ஒரு திருப்புகழ் பாடலைத்தான் இன்று நாம் காண இருக்கிறோம். anbaga vandhu உன் தாழ் பணிந்து என்று தொடங்கும் பாடல். எப்பொழுதும் போல் அதை வரி வடிவத்தில் கண்டு மகிழ்ந்து பிறகு இசை வடிவம், பிறகு உரை. இப்பொழுது வரி வடிவம் இதோ. anbaga vandhu உன் தாழ் பணிந்து ஐம்பூதம் ஒன்ற நினையாமல் அன்பால் மிகுந்து நஞ்சாறு கண்கள் அம்போருகங்கள் முலைதானும் கொந்தே மிகுந்து வண்டாடி நின்று கொண்டாடுகின்ற குழலாரை கொண்டே நினைந்து மண்பேதும் மண்டி குன்றா மலைந்து அலைவேனோ. மன்றாடி தந்த மைந்தா மிகுந்த வம்பார் கடம்பை அணிவோனே வந்தே பணிந்து நின்றார் பவங்கள் வம்பே தொலைந்த வடிவேலா. சென்றே இடங்கள் கந்தா எனும்போ செஞ்சேவல் கொண்டு வரவேணும் செஞ்சால கஞ்சம் ஒன்றாய் வளர்ந்த செங்கோடு அமர்ந்த பெருமாளே. என்ன நேயர்களே, வரிவடிவில் கண்டுவிட்டீர்களா? இப்பொழுது வசுமதி தேசிகன் அவர்களின் குரலில் வழக்கம் போல இசையை கேட்கலாம்.
anbaga vandhu உந்தாள் பணிந்து ஐம்பூத ஒன்ற நினையாமல் anbaga vandhu உந்தாள் பணிந்து ஐம்பூத ஒன்ற நினையாமல் அன்பால் மிகுந்து நஞ்சாறு கண்கள் அம்போருகங்கள் முளைத்தாரும் அன்பால் மிகுந்து நஞ்சாறு கண்கள் அம்போருகங்கள் முளைத்தாரும் கொந்தே மிகுந்து வண்டாடி நின்று கொண்டாடுகின்ற குழலாரே கொந்தே மிகுந்து வண்டாடி நின்று கொண்டாடுகின்ற குழலாரே கொண்டே நினைந்து மண்பேது மண்டி குன்றாமலைந்து அலைவேனோ கொண்டே நினைந்து மண்பேது மண்டி குன்றாமலைந்து அலைவேனோ மன்றாடி தந்த மைந்தா மிகுந்த வம்பார் கடம்பை அணிவோனே.
anbaga vandhu உன் தாள் பணிந்து. ஏன் anbaga vandhu என்று கூற வேண்டும்? இப்பொழுது ஒரு தாய் இருக்கிறாள், ஒரு மகன் இருக்கிறான். அந்த மகன் என்ன செய்கிறான்? எதுவுமே செய்யாமல் இறைவனை பணியாமல் இருக்கிறான் என்றால் முதலில் இறைவனை தொழுது விட்டுத்தான் வர வேண்டும், அப்பொழுதுதான் உனக்கு சாப்பாடு என்று கூறிவிடுகிறாள் என்றால் அம்மா தன்னுடைய அன்னை கூறுகிறாளே என்று போய் இறைவனை அவன் பணிவான், தொழுவான். அப்படி அல்ல, உள்ளத்திலிருந்து anbaga vandhu உன் தாள் பணிந்து. உள்ளத்தில் அன்பு ஊற ஊற எப்படியாவது இறைவனை காண வேண்டும் என்று அந்த அன்பினால் வந்து உன் இரு தாள்களையும் பணிந்து. இரு தாள்களை எப்படி பணிய வேண்டும்? கன்னத்தில் போட்டுக்கொண்டு பணிவதா? அல்ல, பணிவு என்று கூறுகிறார். ஆடும் பரிவேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய் என்று கூறிய அருணகிரிநாதர் இங்கே என்ன கூறுகிறார்? உன் தாள் பணிந்து என்று கூறுகிறார். பணிந்து என்றார் நம் சென்னி, சென்னி என்றால் என்ன? தலை. நம் தலை அவனுடைய காலில் விழ வேண்டும். நம் தலையை அவனிடம் அர்ப்பணிக்க வேண்டும். அதாவது நான் அப்படி என்னுடைய என் சாண் உடம்பும் உன்னதுதான் என்று பணிய வேண்டும். அப்படி பணிந்து ஆண்கள் எல்லாரும் அப்படி பணிவார்கள். அப்படி பணிந்து நாம் அவனை போற்ற வேண்டும். நம்முடைய மரியாதையை அப்படி தெரிவிக்க வேண்டும். anbaga vandhu உன் தாழ் பணிந்து. சாதாரணமாக நாம் அன்பை எப்படி செலுத்துவது என்பது நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதில் மார்கட நியாயம், மார்ஜாய நியாயம் என்று இரண்டு இருக்கிறது. மார்கட நியாயம் என்றால் அதாவது நம் பக்தியை பற்றித்தான் கூறுகிறது. மார்கட நியாயம் என்றால், மார்கடம் என்றால் என்ன? குரங்கு. குரங்கு என்ன செய்யும்? குரங்கு தானே போகும். அந்த குரங்கை கட்டிக்கொண்டு அதன் வயிற்றை கட்டிக்கொண்டு அதன் சிறு குழந்தைகள் இருக்குமா. குரங்கு குட்டி என்று வைத்துக் கொள்வோமே, குரங்கு குட்டி என்ன செய்யும்? நன்றாக அதை பற்றி கொள்ளுமா. ஆனால் குரங்கை பற்றி தான் யாவருக்கும் தெரியும். குரங்கு தாவி தாவி மரத்தை தாவும், மலையை தாவும், அங்கு தாவும், இங்கு தாவும். அப்படி தாவினாலும் இந்த குரங்கு பிடி என்று கூறுகிறார்களே, அந்த குரங்கு பிடி அந்த குட்டிக்கே வந்து விடுகிறது. அந்த குரங்கை விடாமல் பற்றி கொள்ளும். அடுத்து என்ன?
மார்ஜார நியாயம். மார்ஜார நியாயம் என்பது என்ன? பூனைக்குட்டி. பூனைக்குட்டி அப்படி அல்ல, குரங்கை போன்று அல்ல. பூனை என்ன செய்யும்? தாய்ப்பூனை என்ன செய்யும்? தன் குழந்தை, அதாவது தன் குட்டியை தன் வாயால் எடுத்து எல்லா இடத்திலும் தன் வாயில் வைத்து கொண்டு செல்லும். அதற்கு எந்த வலியும் இருக்காது, அந்த குட்டிக்கு எந்த வலியும் இருக்காது, எந்த அந்த பதிவும் இருக்காது, பள்ளியுடைய பதிவும் இருக்காது. அவ்வளவு லாவகமாக அதை எடுத்து செல்லுமா. எதற்காக எப்பொழுது இதை சொல்கிறேன் என்றால், இந்த மார்கட நியாயம் இருக்கிறதே, மார்கட நியாயம், மார்ஜார நியாயம். மார்கட நியாயம் என்றால் குரங்கு பிடி என்று கூறினோம் அல்லவா? அப்படி மனிதர்கள் இரு வகையாக இருக்கிறார்கள். இருவகை என்றால் என்ன? இருவகை பக்தி செய்கிறார்கள். எப்படி செய்கிறார்கள் என்றால், குரங்கு எப்படி இருக்கிறது? அந்த இறைய தன் தாயை பற்றி கொள்கிறது அல்லவா? அதை எதையும் பார்க்காது தாயை பற்றி கொள்ளும். அது எங்கெங்கெல்லாம் செல்கிறதோ அங்கெல்லாம் செல்லும். அதே போல நாம் என்ன செய்ய வேண்டும்? இறைவனை பற்றி கொள்ள வேண்டும். இறைவன் பற்றி கொண்டால், இறைவனை பற்றி கொண்டு நாம் எந்த காரியத்தையும் செய்ய வேண்டும். இது மார்ஜார நியாயம் என்று இருக்கிறதே, அந்த மார்ஜார நியாயம் பூனை அந்த குட்டியை பற்றி கொண்டு செல்கிறது அல்லவா எல்லா இடத்திலும். அப்படி நாம் என்ன நினைக்க வேண்டும்? சிலர் அப்படி நினைக்கிறார்கள். ஆம், நாம் என்ன செய்வது? எல்லாம் இறைவன் செயல்தான், இறைவன் பார்த்து கொள்வான். ஏனென்றால் அந்த தாய் அதை கவ்விக்கொண்டு எல்லா இடத்துக்கும் செல்கிறது, அது லாவகமாக செல்கிறது. அப்படி இறைவன் நம்மை வழிப்படுத்துகிறான், அதனால் எனக்கு கவலை இல்லை, இறைவன் அவனே என்னை செலுத்துகிறான் என்று. சிலர் இறைவனை பற்றி கொள்கிறார்கள், சிலர் இறைவன் நம்மை நடத்துகிறான் என்று. இப்படி இரண்டாக இருக்கிறது. அப்படி anbaga vandhu உன் தாழ் பணிந்து, அந்த காளத்தியப்பன் இருக்கிறானே அவன் எப்படி இருந்தான்? அதாவது திண்ணப்பன் என்று கூறினோமே, நாம் கூறுவோமே, அந்த திண்ணப்பன் அன்பினால் தான் அவன் 6 நாட்களில் முக்தி அடைந்தான். திண்ணப்பன் கண்ணப்பனாக ஆகினான். அதனால் அன்பு அவசியமாக ஆகிறது. ஐம்பூதம் ஒன்ற நினையாமல், ஆனால் அப்படி நாம் இருக்கவில்லை. அதாவது anbaga vandhu உன் தாளை பணிய வேண்டும், ஆனால் நான் எப்படி இருக்கிறேன்? அப்படி anbaga vandhu நான் உன் தாளை பணியவில்லை. அது மட்டுமா, ஐம்பூதங்களால் ஆன உடம்பு தானே இது. அந்த ஐம்பூதங்களாலும் ஒரு வழிப்பட்டு உன்னை நினையாமல் இருக்கிறேன் முருகா. அன்பால் மிகுந்து, யாரிடம் அன்பு செலுத்துகிறேன்? உன்னிடம் அன்பு செலுத்தவில்லை. யாரிடம் அன்பு செலுத்துகிறேன்? அன்பால் மிகுந்து அதிகமாக நான் அன்பை செலுத்துகிறேன். யாரிடம் என்றால் நஞ்சாறு கண்கள், விஷம் நிறைந்த கண்கள். அவள் ஏன் விஷம் நிறைந்த கண்கள் என்றால், அவர்கள் கண்களை பார்த்த உடனேயே இவன் மயங்கி விடுகிறானாம், அந்த கண்களுக்குள் போய் விடுகிறான்.
அது அழைக்கிறது, வா வா என்று அழைக்கிறதாம் அந்த கண்கள். அந்த தீய தீய குணங்கள் இருக்கும் கண்களால் தான் அதை நஞ்சார கண்கள் என்று கூறுகிறார். அதனால் வா வா என்று அழைத்தால் இவனும் பின்னே செல்கிறான். அன்பால் மிகுந்து நஞ்சாறு கண்கள், விஷம் நிறைந்த கண்களும், அம்போருகங்கள் முலைதானும், தாமரை மொட்டு போன்ற மார்பகங்களையும் இவர்கள் என்ன செய்கிறார்கள்? அப்படி தன்னை அலங்கரித்து கொண்டு வீதியில் நின்று யாவரையும் வா வா என்று அழைத்து தன் கைக்குள் போட்டுக்கொண்டு விடுவார்கள். பிறகு அவர்களிடமிருந்து செல்வங்களை எல்லாம் அடைந்து விட்டு அவர்களை துரத்தி விடுவார்கள். அப்படியும் இருக்கிறார்கள். சிலர் ஒழுங்காகவும் வாழ்கிறார்கள். அதனால் ஒவ்வொருவரை பற்றியும் இவர் கூறுகிறார். நஞ்சாறு கண்கள் என்றால் விஷம் நிறைந்த கண்களும், அம்போருகங்கள் முலைதானும் தாமரை மொட்டு போன்ற மார்பகங்களை உடையவர்களும், கொந்தே மிகுந்த பூக்கொத்துக்கள். அவர்கள் என்ன செய்வார்கள்? வாசனை மிகுந்த அந்த பூக்களை எல்லாம் தலையில் அணிந்து, கூந்தலில் அணிந்து, கொந்தே மிகுந்து வண்டாடி நின்று கொண்டாடுகின்ற, வண்டுகள் விளையாடி மகிழ்ந்து அந்த அந்த கொண்டாடுகின்ற அந்த மலர்களை சூடியிருக்கிறார்களாம். குழலாரை கொண்டே நினைந்து, யாரை நினைகிறேன்? உன்னை நினையாமல் அந்த வண்டுகள் எல்லாம் சுற்றுகிறதே. அப்படி என்றால் என்ன? அன்றலர்ந்த மலர்களை அவர்கள் சூட்டி கொண்டிருக்கிறார்கள். அன்றலர்ந்த மலர்களை நாம் இறைவனுக்கு சூட வேண்டும். ஆனால் அந்த விலை மாதர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் புது மாதர்கள் என்று, புதுமகளிர் என்று கூறுவோம். அவர்கள் அந்த மலர்களை எல்லாம் சூட்டி கொண்டு நிற்கிறார்கள். கொண்டாடுகின்ற குழலாரை கொண்டே நினைந்து, கருங்கூந்தலை உடைய பொது மகளரை மனத்தில் நினைந்து, மண்பேதும் மண்டி. மண்பேதும் மண்டி என்றால் என்ன? அறியாமை. அறியாமையினால் தானே நான் செய்கிறேன். அதனால் அந்த அறியாமை, அதிகமான அறியாமை என் மனதில் பெருகி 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 குன்றா மலைந்து அலைவேனே. அதனால் என்ன ஆகிறது? என் மனம் குன்றி போகிறது. குன்றி போகிறது என்றால் என்ன? தாராள மனப்பான்மை இல்லை. அந்த குன்றி ஒரு வழியில் நில்லாது அலைந்து திரிவேனோ. மன்றாடி தந்த மைந்தா என்று அவரை விழிக்கிறார். எப்படி விழிக்கிறார்? மன்றாடி. மன்றாடியார் சிவபெருமான். மன்றில் ஆடுபவர், எப்பொழுது பார்த்தாலும் ஆடுவார். சிவபெருமான் எங்கே எத்தனை கூத்துக்கள் ஆடி இருக்கிறார்? 108 ஆடி இருக்கிறார், 12 ஆடி இருக்கிறார், 9 ஆடி இருக்கிறார். ஒவ்வொரு வகைக்கும் ஒவ்வொரு பெயர் உண்டு, கரணங்கள் இருக்கிறது. அதனால் மன்றாடி தந்த மைந்தா, சபையில் நடனமாடும், சபையில் நடனமாடும் என்று கூறுகிறார். இவர் எங்கு நடனமாடுவார்? அவர் சுடுகாட்டிலும் நடனமாடுவார். அபிராமி அந்தாதியில் வருகிறது. அந்த வெள்ளையாக இருக்கிறது அந்த சாம்பல் சுட்ட பின், அதாவது பிணத்தை சுட்ட பின் அது சாம்பலாக ஆகிறது, அது வெண்மையாக ஆகிறது. அதில் அந்த புகை வரும்படி அந்த சாம்பலை எல்லாம் அதை மிதித்தால், அதில் நடனமாடினால் அது புகை போன்று வரும். அப்படி அவர் நடனமாடுவாரான். மன்றாடி தந்த மைந்தா, அதனால் தான் இதில் சபையில் நடனமாடும் மைந்தா என்று கூறுகிறார். நடனமாடும் சிவபெருமானின் மைந்தா தந்த குமாரனே. மிகுந்த வம்பார் கடம்பை அணிவோனே. மிக்க வம்பார் என்றால் வாசனை, மிகுந்த வாசனை மிகுந்த கடப்ப மலரை அணிவோனே. கடப்ப மலர் என்றால் முருகனுக்கு மிகவும் விருப்பம். வந்தே பணிந்து நின்றார் பவங்கள். அவனை எங்கு இருந்தாலும் எந்த தலத்தில் இருந்தாலும் அங்கு வந்து பணிந்து பாடுகிறார்கள் அல்லவா. புலவர்கள் இருக்கிறார்கள், முனிவர்கள் இருக்கிறார்கள், தேவர்கள் இருக்கிறார்கள், மனிதர்கள் இருக்கிறார்கள், எல்லா சிரேஷ்டர்களும் வந்து பணிந்து அவரை பணிகிறார்கள் அல்லவா. நின்றார் பவங்கள், பவங்கள் என்றும் கூறலாம். பவங்கள் என்றால் பிறவிகள், அல்லது பவங்களை பாவங்களை பவங்கள் என்றும் கூறலாம். பாவங்களையும் அழிப்பவன், அல்லது பவங்கள் என்றால் பிறப்புகளையும் அழிப்பவன். பிறப்புகளை வம்பே தொலைந்த வடிவேலா. வம்பே என்றால் அடியோடு தொலைக்கும், பிறவியே இல்லாமல் அவன் செய்வானாம் murugan. அப்படி செய்பவன் கூறிய வேலை வடிவேலா. வடினா அழகு அல்லது கூறிய வேலை உடையவனே. சென்றே இடங்கள் கந்தா எனும் சென்றே இடங்கள், நான் எங்கெங்கு செல்கிறேனோ அங்கே கந்தா என்று கூறினால், கந்தா என்று கூறும்போது என்ன செய்வான்? செஞ்சேவல் கொண்டு வரவேணும். ஏன் சேவல் என்று கூறுகிறார் என்று உங்களுக்கு தெரியும். இது திருச்செங்கோடு. திருச்செங்கோடில் என்ன செய்கிறார்? கையில் அந்த சேவலை ஏந்தி இருக்கிறார். அப்படிப்பட்ட வடிவம் அமைந்து இருக்கிறது. செஞ்சேவல், அந்த சேவல் கொடி வடிவத்தில் இல்லாமல் கையிலேயே சேவலை வைத்திருக்கிறார். யாவரும் சென்று பாருங்கள். அந்த செங்கோட்டில் செஞ்சேவல் கொண்டு வர வேண்டும் என்று கூறுகிறார். செவ்விய சேவலை ஏந்தி நீ முன் வர வேண்டும். செஞ்சாலி கஞ்சம் ஒன்றாய் வளர்ந்த, செஞ்சாலி என்றால் செந்நெல் பயிர், பயிரும் கஞ்சம் என்றால் தாமரை, இரண்டும் ஒன்றாக வளர்கின்றன. அப்படி என்றால் என்ன? இந்த தாமரைக்கும் தண்ணீர் வேண்டும், ஏனென்றால் அதோடைய வேறு கீழ்வரை போகும் அல்லவா. நெல்லுக்கும் தண்ணீர் வேண்டும், அதனால் தண்ணீர் நிரம்ப இருக்கிறதாம், நீர் நிரம்பி இருக்கிறது, வளப்பத்தை காட்டுகிறது. செஞ்சாலி கஞ்சம் ஒன்றாய் வளர்ந்த செஞ்சாலி என்ற பயிரும் இப்பொழுது அந்த நெல்லுக்கெல்லாம் அரிசிக்கெல்லாம் ஒவ்வொரு பெயர் இருக்கிறதே, பொன்னி அது இது என்று, அதே போல நெற்களுக்கும் ஒவ்வொரு தனி பெயர் இருக்கிறது. அப்படி செஞ்சாலி வகையை சேர்ந்த பயிரும் தாமரையும் ஒன்றாக வளரும் செங்கோடு அமர்ந்த பெருமாளே, திருச்செங்கோட்டில் அமர்ந்த பெருமாளே, விற்றிருக்கும் பெருமாளே, சென்ற இடங்கள் கந்தா எனும் போது சென்று செஞ்சேவல் கொண்டு வரவேணும். வந்தே பணிந்து நின்றார் பவங்கள் போக்குபவர் murugan. அவனை பணிந்து நின்றவர்கள் பலர் இருக்கிறார்கள். murugan அருள் பெற்றதால் தான் சிவபெருமான், அகஸ்தியர், அருணகிரிநாதர் மூவரும் முறையே தேவதேவர், முனிசிரேஷ்டர், நரசிரேஷ்டர் என்று போற்றப்படுகிறார்கள். murugan ஐ பணிந்ததினால் அவர்கள் அப்படி போற்றப்படுகிறார்கள். 12 வருடங்கள் murugan ஐ வேண்டி தவம் இருந்தார். யார்? நாரதர். அந்த நாரத முனிவர் சப்த ரிஷிகளை விட சிறந்தவர் என்னும் பட்டத்தை பெற்றார், அந்த பெருமையை பெற்றார். murugan இன் திருமணத்தை தரிசித்த முசுகுந்தவன் என்று இருந்தார் சக்கரவர்த்தி. அந்த சக்கரவர்த்தி திருவிடைக்கழியில் அவருக்கு உபதேசம் செய்தார் இந்த murugan. Palani murugan Sivagiri மீது வீற்றிருப்பதை கண்டு வெகுண்டு அவனுடன் போரிட்டானே. அந்த இடும்பன் இரண்டு மலையை சக்திகிரி சிவகிரி தூக்கி கொண்டு வந்தான் அல்லவா? அந்த சிவகிரி மேல் murugan சிறுவனாக இருந்து அங்கு நின்றானாம். அப்பொழுது இந்த தூக்கி கொண்டு வந்த இடும்பாசுரன் அவன் மேல் கோபம் அடைந்து அவனுடன் போரிட்டான் அல்லவா? அப்பொழுது பிறகு முருகனின் பெருமையை உணர்ந்து அவருக்கே காவல் தெய்வமாக அதே பழனியில் திகழ்ந்து விளங்குகிறான். பழமுதிர் சோலையில் என்ன ஆயிற்று? பழம் உதிர் சோலை, பழமுதிர் சோலை என்று நாம் இப்பொழுது கூறுகிறோம். பழம் உதிர் சோலை, பழத்தை உதிர்த்தான். யார் உதிர்த்தான்? வேடனாக வந்த murugan. murugan யார்? தமிழுக்கு தெய்வம், தமிழ் கடவுளாயிற்றே. தமிழ் பாக்களை எப்பொழுது பார்த்தாலும் தன் வாயால் பாடிக்கொண்டே திரியும் அந்த ஔவையார். ஔவையாருக்காக அவன் ஒரு வேடன், ஒரு ஒரு ஆடுகளை மேய்க்கும் இடையனாக வந்தான். அவன் இந்த மரத்தில் ஏறி கொண்டு இருந்த பொழுது இந்த ஔவையார் அங்கு வந்தவுடன் அசதியாக இருந்ததுனால் அது ரொம்ப வேகம், அந்த வெயிலினால் மிகவும் தாகமாக இருந்ததுனால் அவன் பழங்களை, நாவல் பழங்களை உதிர்த்து, சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கூறி உதிர்த்தவுடன் அவள் ஊதினாள். சுடுகிறதா பாட்டி என்று கூறி தத்துவத்தை விளக்கினான். தனக்கு ஏற்பட்ட காச நோயை ஆதிசங்கரர் திருச்செந்தூரில் இந்த சுப்பிரமணியம் புஜங்கம் அதை அமைத்து அதை நீக்கி கொண்டார். திருவண்ணாமலையில் சம்பந்தாண்டாருடன் போரிட்டு, அதாவது வாதம் புரிந்து அருணகிரிநாதர் முருகனுடைய பேற்றை பெற்றார் என்று அவருக்கும் தெரியும். அப்பொழுதுதான் அவர் அந்த கம்பத்திலிருந்து தோன்றினார் அல்லவா, அதைத்தான் குறிக்கிறார். வள்ளலாருக்கு அவர் வீட்டில் கண்ணாடியில் திருத்தணி murugan தரிசனத்தை கொடுத்தார், அளித்து ஆட்கொண்டார். திருத்தணி murugan சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான முத்துசுவாமி தீட்சிதருக்கு கற்கண்டை வாயில் போட்டு அவர் ஸ்ரீநாதாதி குருகுஹோ எனும் கீர்த்தனையை ஆரம்பித்து வைத்தார். பிறகு எல்லாவற்றிலும் அவர் குருகுஹா என்ற முத்திரையை பதித்து நிறைய பாடல்கள் எல்லாம் பாடினார். கந்தபுராணத்தை எழுதிய கச்சியப்ப சிவாச்சாரியாருக்கும் முதலடியை எடுத்து கொடுத்து முருகப்பெருமான் கந்தக்கோட்டத்தில் அதை அரங்கேற்றம் செய்தார். வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் murugan திருவருளை பரிபூரணமாக பெற்றார். பற்பல துதிகளை murugan மேல் பாடினார். திருப்புகழை உலகில் பரப்பவே பிறப்பெடுத்த வள்ளிமலை சுவாமிகள் முருகனின் திருவருளால் பொங்கி எனும் பெயரில் வள்ளி நாயக்கியை வழிபட்டு வள்ளியை நேரில் தரிசித்த பெருமை. செஞ்சேவல் கொண்டு வர வேண்டும் என்று அருணகிரிநாதர் இந்த பாடலில் கூறுகிறார். முருகப்பெருமான் சூரபத்மன் அசுரருடன் போர் புரியும் போது சூரன் தப்பிக்க வழி தேடி தன் மாயையால் மாமரமாக நின்றான் அல்லவா, அதை இரண்டாக பிளந்து சேவலாகவும் மயிலாகவும் ஆக்கினார். அசுரன் தவறை மன்னித்து அவனை அப்படி ஆக்கினார். உடனே அது என்ன குவித்து கொக்கருக்கோ கொக்கரக்கோ கொக்கரக்கோ என்று நம் கூறுகிறோமே, அது என்ன கூறுகிறது என்றால் கொக்கு அரு கோ, கொக்கு என்றால் மாமரம், மாமரத்தை அறுத்த கோ என்றால் தலைவன். அதனால சேவலாகி கோழி ஒளி விரும்புவது. சேவலாகி கோழி என்ன செய்கிறது என்றால் ஒளியை விரும்பும். அதனால்தான் அது கொக்கருக்கோ என்று கூறியவுடன் உடனே அந்த சூரியன் ஒளி கொடுக்கிறான். முருகனின் கொடியாக விளங்குவது பொருத்தமாகும். வைகரியில் கோழி கூவுதல் ஓங்காரத்த மந்திரத்தை ஒளி வடிவில் உலகுக்கு உணர்த்துவது ஆகும். எனவே கோழியை நாத தத்துவம் என்று கூறுவர். நாதம் இல்லை என்றால் நானிலமே இல்லை. சேவல் நம் உயிருக்கு காவலாகும் சிவஞான வடிவாகவே விளங்குகிறது. திருச்செங்கோட்டில் முருகப்பெருமானுடைய இடது கரத்தில் சேவலை பிடித்துள்ள அரிய அழகு கோலமும் அருணகிரிநாதர் மனத்தில் என்றும் நீங்காமல் அந்த காட்சி வேண்டியே சென்றே இடங்கள் கந்தா எனும்போ செஞ்சேவல் கொண்டு வர வேணும் என்று கூறியிருக்கிறார். அப்படியே நாமும் திருச்செங்கோட்டுக்கு சென்றால் இந்த சேவலையும் முருகனையும் ஒரு சேர நாம் கண்டு மகிழலாம். அதை தவிர அவனுடைய தந்தை தாயும் ஒரே உருவமாக அர்த்தநாரி கோவலத்தில் இருக்கிறார். அதையும் கண்டு மகிழலாம்.
anbaga vandhu உந்தாள் பணிந்து ஐம்பூத ஒன்ற நினையாமல் anbaga vandhu உந்தாள் பணிந்து ஐம்பூத ஒன்ற நினையாமல் அன்பால் மிகுந்து நஞ்சாறு கண்கள் அம்போருகங்கள் முளைத்தாரும் அன்பால் மிகுந்து நஞ்சாறு கண்கள் அம்போருகங்கள் முளைத்தாரும் கொந்தே மிகுந்து வண்டாடி நின்று கொண்டாடுகின்ற குழலாரே கொந்தே மிகுந்து வண்டாடி நின்று கொண்டாடுகின்ற குழலாரே கொண்டே நினைந்து மண்பேது மண்டி குன்றாமலைந்து அலைவேனோ கொண்டே நினைந்து மண்பேது மண்டி குன்றாமலைந்து அலைவேனோ மன்றாடி தந்த மைந்தா மிகுந்த வம்பார் அணிவோனே வந்தே பணிந்து நின்றார் பவங்கள் வம்பே தோலைந்த வடிவேலா சென்றே இடங்கள் கந்தாயனும் போசெஞ்சேவல் கொண்டு வரவேணும் செஞ்சாலி கஞ்சம் ஒன்றாய் வளர்ந்த செங்கோடமந்த பெருமாளே வந்தே பணிந்து நின்றார் பவங்கள் வம்பே தொலைந்த வடிவேலா சென்றே இடங்கள் கந்தாயனும் போ செஞ்சேவல் கொண்டு வரவேணும் செங்கோடமந்த பெருமாளே.
இப்படி நமக்கு பல தருணங்களை அமைத்து கொடுத்திருக்கும் அருணகிரிநாதரை போற்றத்தான் வேண்டும். அவர் எழுதிய திருப்புகழ் பாடல்களை ஒவ்வொன்றாக தினமும் படித்து நாம் பாராயணம் செய்தால் இந்த உலகத்தில் நன்றாக உயலாம் என்பது தெரிய வருகிறது. நன்றி, வணக்கம்.